அன்பர்களே, சத்தீஸ்கரில் கன்னியாஸ்திரிகள் கைது செய்யப்பட்ட விவகாரத்தை அரசியல் கட்சியினரும் பத்திரிகைகளும் சேர்ந்து பூதாகரமாக்கி அதை சிக்கலை உருவாக்கி வைத்ததாக கேரளாவைச் சேர்ந்த பிரபல கிறிஸ்தவ அமைப்பான CASA குற்றம் சாட்டியுள்ளது. சத்தீஸ்கரில் விஷ்ணு தியோ சாய் தலைமையிலான பாஜக ஆட்சி நடைபெற்று வருகிறது. அங்கு மதமாற்ற தடை சட்டம் அமலில் உள்ளது. இந்த நிலையில் நாராயண்பூர் பகுதியைச் சேர்ந்த 3 பெண்களை கேரளாவைச் சேர்ந்த கன்னியாஸ்திரிகள் பிரீத்தி மேரி மற்றும் வந்தனா பிரான்சிஸ் ஆகியோர் மதமாற்றம் செய்ய முயன்றதாக புகார் எழுந்தது. இதையடுத்து இவர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டார்கள். இந்த சம்பவத்துக்கு எதிராக கேரளாவில் கிறிஸ்தவ அமைப்புகள் மற்றும் காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் போராட்டங்கள் நடத்தி வருகிறார்கள். ஆனால் காங்கிரஸ் ஆட்சியில் தான் சத்தீஸ்கரில் மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வரப்பட்டதாக கேரள மாநில பாஜக தலைவர் ராஜீவ் சந்திரசேகர் குற்றம் சாட்டியுள்ளார். அதேபோல கேரள பாஜகவினர் இந்த விஷயத்தில் கன்னியாஸ்திரிகளை விடுதலை செய்வதற்கான முயற்சிகளையும் எடுத்து வருகிறார்கள். இந்த நிலையில் சாதாரணமாக போலீஸ் ஸ்டேஷனிலோ நீதிமன்றத்திலோ முடிய வேண்டிய ஒரு பிரச்சனையை தேவையில்லாமல் பெரிதுபடுத்தி இந்த நிலைக்கு கொண்டு வந்துள்ளதாக கிறிஸ்தவ அமைப்பான CASA குற்றம் சாட்டியுள்ளது. இது குறித்து தங்கள் பேஸ்புக் பதிவில் CASA குறிப்பிட்டுள்ளதாவது: அனைவருக்கும் இப்போது மகிழ்ச்சி தானே. சாதாரணமாக ஸ்டேஷன் மாஸ்டர் அறையிலேயோ போலீஸ் ஸ்டேஷனிலேயோ நீதிமன்றத்திலோ சாதாரணமாக முடிந்திருக்க வேண்டிய ஒரு சாதாரண விஷயத்தை அரசியல்வாதிகளும் பத்திரிகைகளும் சேர்ந்து உருவாக்கிய வலையில் சிக்கி கிறிஸ்தவ சபை தலைமை தங்கள் ஒவ்வொரு மறை மாவட்டத்தையும் காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட அலுவலகம் போல் மாற்றி நம்பிக்கையாளர்களை தவறாக வழிநடத்தி வீதியில் இறக்கி போராட்டம் நடத்த வைத்து காங்கிரஸ் அரசியல் லாபம் பெற வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தது. இங்கு தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருந்தனர். இது போதாதென்று சத்தீஸ்கர் சென்று அங்கு சிறை முன் தேவையற்ற ஆர்ப்பாட்டத்தை நடத்தி அங்கும் செய்திகளை உருவாக்கினார்கள். அங்குள்ள மக்களையும் ஹிந்து அமைப்புகளையும் சீண்டி கோபப்பட வைத்து அங்குள்ள அரசு மற்றும் நீதிமன்றத்திற்கு தேவையற்ற அழுத்தத்தை கொடுத்து இன்றைய நிலைக்கு கொண்டு வந்துள்ளார்கள். வழக்கத்திற்கு மாறாக பிஜேபி தலைமை இந்த விஷயத்தில் கன்னியாஸ்திரிகளுக்கு ஆதரவாக ஆத்மார்த்தமாக களம் இறங்கும் போது அவர்களுடன் ஒத்துழைப்பதற்கு பதிலாக நீங்கள் அரசியல் லாபத்தை நோக்கமாக கொண்டு செயல்பட்டீர்கள். உங்களின் சுய லாபத்திற்காக அரசியல் விளையாட்டால் பாவம் 2 கன்னியாஸ்திரிகள் துன்பப்படுகிறார்கள். நீங்கள் நடத்தும் போராட்டங்கள் கன்னியாஸ்திரிகள் மீதான அன்பால் அல்ல, பதிலுக்கு கிறிஸ்தவ நம்பிக்கையாளர்களை காங்கிரஸ் கட்சியில் கொண்டு சேர்ப்பது மட்டுமே உங்கள் லட்சியம். இல்லை என்று நீங்கள் சொன்னால் கேரளாவுக்கு உள்ளே ஜோசப் மாஷ் முதல் கடந்த 30ஆம் தேதி முஸ்லீம் லீக்குகாரர்களால் தாக்கப்பட்ட பாதிரிகள், கன்னியாஸ்திரிகளின் பட்டியலையும் நாங்கள் சொல்ல வேண்டி வரும் என்று CASA அமைப்பு தெரிவித்துள்ளது. ஆக அரசியல்வாதிகள் மதத்தை தவறாக பயன்படுத்தி மக்களை திசை திருப்பி தங்களுக்கு சாதகமாக கொண்டு வர நினைப்பதை CASA உள்ளிட்ட கிறிஸ்தவ அமைப்புகள் புரிந்து கொண்டிருப்பது மகிழ்ச்சியே. தொடர்வோம். ungal hireesh.